நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக ஆத்தூர் வந்தாச்சு. ஆத்தூருக்கு இன்னும் ஒரு நாலே கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆத்தூருக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆத்தூருக்கு வந்தப்போ எப்போ தெரியுமா வந்தேன், ஒரு சின்ன அனுபவம் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசில் இருக்கும்போது நெல்லோட்டுற மிஷினுக்கு போனோம். போயிட்டு வண்டி சரியில்லை, அது விற்று போன வண்டி. அங்கே ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, ஈ ஈ காமெட்டு, அந்த மாதிரி வண்டி தான். அதுலேயும் இன்னும் ஓல்டு மாடலு. அதெல்லாம் பயங்கரமாக சம்பவம் நடந்துச்சு. அதெல்லாம் இன்னொரு நாள் சொல்கிறேன். அப்போ தான் அந்த வேலையை முடிச்சுட்டு வரும்போது தான் இங்கே ஒரு இங்கே ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வண்டி தான். போயிட்டு வரும்போது அப்போ தான் முத முதல் ஆத்தூருக்கு வரேன். ஆத்தூருக்கு வந்தோடனே இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் நெல்லோட்டுற மிஷின் வந்து அதிகமாக இருக்கும். நான் எப்போ இந்த சைடு அதிகமாக வரமாட்டேன், இன்கேஸ் எப்பயாவது வருவேன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டே இருப்பேன். இப்போ கூட கொஞ்சம் அதான் நினச்சேன். அது வந்து நல்ல பல ரெண்டு பேர் நல்லா பழக்கமானாங்க, நல்ல நண்பர்கள். என்னை திட்டினாங்க அடித்தாங்க அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து அது ஒரு நட்பு தானே. சின்ன வயசில் நமக்கு வந்து என்னதான் ஒருத்தர் மிரட்டினாங்கோ அடித்தாங்களாலும் சின்ன வயசில் வர ஒரு நட்பு வந்து நமக்கு என்ன காலகாலத்துக்கு அதை அப்படி நினச்சிக்கிட்டே இருப்போம். அது எப்படி சொல்கிறது, நீங்கள் உறவு மாதிரி. ஆனால் அவங்கள மறுபடியும் பார்க்கவும் மாட்டோம். இன்கேஸ் பார்த்தா கூட ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நானும் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் நினைப்பேன், இவங்களை என்னைக்காவது நம்ம பார்க்க மாட்டோமா பேச மாட்டோமா அப்படின்ட்டு. ஆனால் வந்து அது நினப்போட போயிடுது. சரி அதை விடுங்களேன். இங்கே பாருங்க, தலைவர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு ரன்னிங்லேயே அந்த கயிறு இழுத்து கட்டிட்டு இருக்கிறாருன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். சரியான டான் தான். இப்போ நம்ம நேராக வந்து அடுத்து சேலம். அது என்ன வழி சொல்கிறது, டே எங்களுக்கு தெரியும்டா நீ சொல்லாத அப்படின்னு நினைப்பீங்க. கரெக்டு தான், அதே வழி தான். நானும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அடையார் ஆனந்த் பவனில் போய் சாப்பிட்ணும். அவர் அந்த ஓனர் வந்து நான் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை ரேட்டு இவ்வளவா, அதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு பார்ப்போமா. என்னது, ராசிபுரம் ரோடு ஈரோடு லெஃப்டாமா, ஈரோடு போயிடுமா, சேலம் ரைட்டு. இந்த மாதிரி வண்டியெல்லாம் நல்ல நினப்புகள். தலைவா தலைவா இரு தலைவா நான் போயிடுறேன். ஆனால் காருக்காரங்களாம் ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரி பக்குவமாக கரெக்டாக வராங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அப்படி நிற்பாங்க. நம்ம இப்போ போயிட்டு வந்தாங்க அதே மாதிரி நி நிற்கிற மாதிரி வந்து சல்லுன்னு உள்ள பூந்துருவாங்க. நமக்கே ஸ்டன் ஆகிடும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்காங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ஓட்டின நெல்லோட்டுற மிஷின் தான் இந்த மாதிரி தான் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு. தூரத்திலே அலமரம் அலம எனக்கு எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டுப்பா, எதுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்காங்க, இது கூட தெரியாமடா வண்டி ஓட்டுற அப்படின்னு நினைப்பீங்க. அது புரியுதுப்பா. ஏன் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ரோடு போடலாம், அந்த மாதிரி இல்லாமல் நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன் இப்படியே தான் இருக்குது. என்ன காரணம்னு தெரியல, என்ன காரணம்னே தெரியல, என்ன காரணம்னே தெரியல. எங்கே பாருங்களேன் இப்படி, அதனால தான் இப்படி எப்படி ஏறி போறாரு பாருங்க. அவரு இதில் இது பண்ணுறதுக்கு வர்றாரு. அவரு அவரு இன்னும் ஏறி போய் இதில் கூட கட் பண்ணியிருக்கலாம். காருக்காரங்க பண்ணுறது இப்படி தான். நான் எல்லாத்தையும் குத்த சொல்லலை, ஒரு சில பேரை சொல்கிறேன். இப்போ இதுவே வீடியோ எடுக்கிறதுனால இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி வருவாங்க. நம்ம எல்லாத்தையும் உட்காந்து வீடியோ எடுத்துருக்க முடியாது. நம்ம எடுக்கும் போது என்ன சம்பவம் நடக்குதோ அதை தான் பார்க்க முடியும். எப்படியும் இன்றைக்கி வந்து என்ன கணக்குன்னா, நாளைக்கு வந்து லோடு இறக்கிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்து சண்டே. அதனால் வந்து நாளைக்கு பார்ட்டி ஃபோன் பண்ணி கேட்கணும். ஆஃபீஸ்காரே சொல்லிட்டாரு, ஞாயிற்றுக்கிழமை இறக்க மாட்டாங்கப்பா, திங்கக்கிழமை தான் இறக்குவாங்க அப்படின்னு. இன்கேஸ் கேட்டு பார்ப்போம், இறக்குறேன் அப்படின்னாங்கன்னா நம்ம சல்லுன்னு போய் இறக்கிடலாம். இல்லைன்னா பொறுமையாக எங்கேயாவது நான் அன்றைக்கி காமிச்சல்ல அந்த மாதிரி இடத்துல போய் நிறுத்திட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு அப்படியே போய் படுத்துக்கலாம். சரிங்களா? சேலம் ஐம்பத்தஞ்சு. நைட்டு ஓட்டுற ட்ராவலிங் தான் இப்போ பயங்கரமாக இருக்குது. நைட்டு ஓட்டும் போது கிலோமீட்டர் ஜாஸ்தியாக தெரிஞ்சுச்சு. ஓட்ட ஓட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாகிட்டே இருக்குது. ஏன்டா ஓட்டினா கம்மியாகாதாடா, இதெல்லாம் என்னடா லாஜிக்கு அப்படின்னு நினைப்பீங்க. சும்மா ஃபன். இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் வண்டி வராத வரைக்கும் பொறுமையாக போனாங்க. வர வரைக்கும் வரலாறுன ஒன்று எல்லாம் குப் குப்பு குப்புன்னு ரைட்டில் ஏறுறாங்கப்பா. ஆனால் நமக்கு அதெல்லாம் கிடையாது, பொறுமையாக இவங்க பின்னாலேயே போகலாம். கார் மட்டும் எங்கேருந்தா இவங்களுக்கு மட்டும் வழி கிடைக்குதுன்னு தெரில. கரெக்டாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுறாங்க. Hands off driver, hands off. நண்பர்களே, விடிய காத்தாலேருந்து ஓட்டி ஓட்டி ரொம்ப அலுத்து போச்சு அப்படின்ட்டு டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்தியா நவீன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இல்லை, ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். சுத்தமாக கையில் காசு இல்லை, நூறுரூபா வச்சுக்கிட்டு வந்தேன். இப்போ நைட்டு டீ குடித்தேன், பிஸ்கெட் அதுன்னு சாப்பிட்டா சுத்தமாக கையில் காசு இல்லை. காசே இல்லாமல் வண்டி அங்கேருந்து வந்துட்டு இருக்குது. என்ன சொல்கிறது? நம்ம ராக்கி பாய் சைலண்ட்டாக நினைப்பார். ஆள் தான் சைலண்ட்டு, ஆனால் பயங்கரமான வைலன்ஸு, பார்த்து இருக்கணும். காய்ஸ், ஏடிஎம்ல இப்போ ஒரு நிகழ்ச்சியோட நடந்துருச்சு. என்ன தெரியுமா? அட நான் உள்ளே போயிட்டு ஏடிஎம்ல போயிட்டு பின் நம்பர்ல போயிட்டு அமௌண்ட்ல போட்டு இது பண்ணிட்டேன். பணமும் வெளியில் வந்துருச்சு, பணமும் எடுத்துட்டேன். அட எடுத்ததுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு எடுக்கலான்னு பார்க்குறேன், நெட்ஒர்க் ஃபெயில்னு வந்துருச்சு. ஷாக் ஆகிட்டு நான். நமக்கு அந்த ஒரு பதட்டத்தில் ஐயோ ஏடிஎம் கார்டு மாட்டிக்கணும்னு ஒரு பயத்தில் ஸ்டப்புடி இழுப்போம்ல, டக்குன்னு வரவே மாட்டேச்சு, லாக் ஆயிடுச்சு இல்லை. ஐயோ ஏடிஎம் கார்டு போச்சேடா அப்படின்ட்டு நானும் அப்படி கேன்சல் கொடுத்துட்டு மறுபடியும் மெதுவாக இழுத்த வந்துருச்சு. அப்பாடா அப்படின்னு ஆகி போச்சு. ஒரு செகண்டில் பகீர்ன்றுச்சு. ஏன்னா என்ன இன்கேஸ் வந்து உள்ளே லாக் ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. சரி ஓகே டீ சாப்பிட்லாம். என்னென்ன வேணும் டீ சாப்பிட மாட்டேன்னா இப்போ டீ கடைக்கு வந்துட்டு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம டீ கடைக்கு வந்து என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம ராக்கி பாய் வந்து இன்ஜின் வந்து சிம்பிள் வந்துச்சு எல்லோ கலரில். அது என்னாச்சுன்னு தெரியல, அங்கேருந்து ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் வந்துச்சு. அதனால சரி நிறுத்திட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் அப்படியே பிரேக் விடுவோம் வண்டிக்கு. ஏன்னா வண்டி அங்கே எடுத்தது நான் ஸ்டாப்பாக வண்டி வந்துட்டே இருந்துச்சு. சரி அதனால கொஞ்சம் பிரேக் விடுவோம், நம்ம ராக்கி பாய் ரெஸ்ட் எடுக்கிட்டு. அவரும் எவ்வளோ நேரம் தான் ஓடிக்கிட்டே இருப்பார். நமக்கு ரெஸ்ட் விட்ட மாதிரி அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்ல.
நண்பர்களே, அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஆனால் வந்து அந்த இண்டிகேஷன் அப்படியே தான் தெரியுது. இப்போ தெரியாது, ஏன்னா வந்து நல்லா சூரிய வெளிச்சம் அடிக்கிறனால தெரியல. அந்த எல்லோ கலரில் இன்ஜின் இண்டிகேஷன் காட்டிகிட்டே இருக்குது. இன்கேஸ் உள்ளே இது ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. என்னடா அது டயருக்கு இருக்கிற வாசனை வருது, நம்ம வண்டியில் தானா இல்லை வேறு எதுலையாட்டுக்குன்னு சடனாக நானே ஷாக் ஆகிட்டேன். ஐயோ என்னடா ஆயிடுச்சு அப்படின்னு. பார்க்கல, ஒரு மணி நேரம் நிறுத்தினேன், அப்படியே அந்த இண்டிகேஷன் போகல. அந்தாட்ட போய் நிழல்ல வெயிலில் நின்றுச்சு, அதனால இது இருக்கலாம். போய் அந்த நிழலில் நிறுத்தி பார்க்குறேன், இல்லைன்னா சர்வீஸ் சென்டர் தான் மறுபடியும் கொண்டு போகணும். நண்பர்களே, நம்ம ஒரு வழியாக சேலம் வந்தாச்சு. நம்ம முன்னால் ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா? ஏன்னா வேணா அந்த வண்டிக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அந்த வண்டிக்கு என்னமோ ஆயிருக்கு. அங்கே பாருங்களேன், கேப்பன் ரைட் சைடு கேப்பனே இல்லை. இருங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எங்கே இல்லை பாருங்களேன், ரைட் சைடில் எங்கேயோ குத்திட்டு இருக்கிறாங்க. எங்கே ஆயிருக்குன்னு தெரியல. டேய் நவீன நல்லா தாண்டா இருக்குது, ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெஃப்ட் சைடு இல்லைப்பா, ரைட் சைடு. கொல்லம்பட்டியை தாண்டுறேன். டேய் ஏன்டா கத்துற திடீர்னு? இல்லை, நாடோடிகள் டூ படத்தில் எவர் அப்படிதான் பஸ் சேசிங் வரும்போது சொல்லுவார் சசிகுமார், இந்த ரூட்டை தாண்டுற, சேலம் பைபாஸை தாண்டுற. அதனால போச்சு. சேலம் வந்துட்டோம். ஈரோட்டில் நிறுத்திட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஏன்னா நாளைக்கு இறக்க மாட்டாங்களா, இன்றைக்கி நைட்டு தான் போவோம். ஓனர் ஒன்றும் கேட்கல, ஓனர் என்ன சொல்லுவார் தெரியல, கேட்டு பார்ப்போம். நிறுத்திட்டு சாயந்தரமாக கூட எடுத்துகிட்டு போகலாம். கண்ட்ரக்ட் கண்ட்ரக்டர் என்னடா நடு ரோட்டில் டிக்கெட் கிழிச்சுங்கிறாரு பார்த்தா பஸ்ஸு அங்கே நிற்கிதாமா பாட்டுக்குது. அட நடு ரோட்டில் உண்மையில அப்படி தான் பட்டுது, காசு எழுதிட்டு இருந்தாரு. போகலாமா? ஆனால் இந்த டிரைவர்கள் மட்டும் நாங்கள் ஒரு பிளான் பண்ணா வச்சுக்கல, அது மட்டும் நடக்கவே மாட்டேங்குது, ஏனே தெரியல. ஆட என்ன சொன்னார் ஆஃபீஸ்காரரு, தம்பி ஞாயிற்றுக்கிழமை இறக்க மாட்டாங்கப்பா, நீ திங்கக்கிழமை போய் இறக்கி, கண்டிப்பாக திங்கக்கிழமை இறக்கி விட்ருவாங்க அப்படின்னாங்க. சரிங்கண்ணா அப்படின்னு, இன்னைக்கு சனிக்கிழமை எப்படி இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போயிடும் அப்படின்ட்டு ஓனருக்குலாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு பார்ட்டிக்கு ஃபோன் அடித்தா, சேட்டா இறக்கிறீங்களா அப்படின்னா, ஆ வா இறக்கலாம் வா, இல்லை சேட்டா நாளைக்கு சண்டே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ நேராக வா இறக்கி விட்றவா அப்படின்ட்டாரு. நான் என்ன நினச்சேன், வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு போகலாம் பொறுமையா அப்படின்னு நினச்சேன். சரி சந்தோஷம்தான், இருந்தாலும் ஒரு நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குதுன்றதான் ஒரு வருத்தம். இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம்னா, இது தங்கிரி டோல்கேட்டில் இருக்கோம். தங்கிரி டோல் நிறுத்திட்டு ஒரு டீ சாப்பிட்டு நம்ம தலைவர் இப்போ தான் எந்திரிச்சாரு. அவர் ஒன்றும் இன்ட்ரோவே கொடுக்கல, நான் கொடுக்குற அப்புறமா நம்ம நண்பர் தான். என்ன பண்ணுறீங்க? வண்டி கடையில் இன்னும் ஒன்று கூறுறாரு. ஏய் வண்டியில் இன்னும் ஒன்று கூறுறியா? ஏ குடிக்கிற தண்ணி அதையே வேஸ்ட் பண்ணுறா. அவரு நம்மளால மூஞ்சி எந்திரிச்சு மூஞ்செல்லாம் கழுவிட்டுக்கிறாரு. என்ன கெட்ட பழக்குது, மூஞ்செல்லாம் கழுவுறீங்க? லோடெல்லாம் ஓகே, போட்டது போட்ட மாதிரி அப்படியே இருக்கு. அது மேலே மட்டும் ஒன்று ரெண்டு லூஸாக இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பாயே ஒப்புக்கு தான் போட்டிருக்கோம், உள்ள மெட்டீரியல் தான் மெயின்.
சரி போய் ஒரு கட்டிங் போடுவோம். அட இன்னொன்று என்னன்னா, அந்த இன்ஜின் நான் சொன்னல செக் இது, அது இன்னும் வந்துட்டே இருந்துச்சு. ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சா, அந்த மாதிரி டாட்டா இது இருக்குது, அங்கே போய் செக் பண்ணிக்கணும். வர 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 அது சிம்பிள் அழைச்சி போச்சு இப்போ ஆட்டோமேட்டிக்காக, என்னன்னே தெரியல. அப்புறம் நாங்கள் கால் சென்டர் அங்கேயே ஃபோன் அடிச்சு கேட்டோம். நம்ம வண்டி எடுத்து வந்தோம்ல, அந்த இதுக்கே ஃபோன் பண்ணி கேட்டோம். அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை, அது எடுத்து விட்ருவாங்க, ஏதோ கெ எரராக கூட இருக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னா அதுவே கிளியர் ஆயிடுச்சு. சரி போய் டீயை குடிச்சு முடிச்சாச்சு. பக்கத்துலேயே இந்த அழகான ஃபேன்சி ஸ்டோர் இருந்துச்சா, வண்டிக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு இதை வாங்கியிருக்கோம் வண்டிக்கு. ஓனர் என்ன சொல்கிறாரு தெரில. அது இல்லாமல் இன்னொன்று வேறு ஒன்று வாங்குகிறோம். சீப்பு கேட்டல, நான் சீப்பு ஒன்றுண்ணா அப்படியே
ஆ ஆமாம். நான் ரவுண்டு சீப்பு உள்ள ஒன்று.
போலாம்பா போலாம்பா போலாம்பா. காய்ஸ் சர்வீஸ் சென்டர் வந்தாச்சு. இத்தனை வண்டி இங்கே நிற்கிது. இதில் ஒரு ஒரு வண்டி வாங்குறதுக்கு எத்தனை பேரோட கனவு. டக்குன்னு எடுங்க.